எலிசபெத்தை வாழ்த்தினாள்.
எலிசபெத்தை வாழ்த்தினால், எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. முதலாவது தேவ ஜனங்களே, கிருபை பெற்றவர்கள் வாயை திறக்கிற பொழுது அசைவற்று கிடக்கிறவர்களை கூட அசையப்பட முடியும். எல்லாரும் ஒரு விசை கரங்களை உயர்த்தி வாயை திறங்க. நீங்க கிருபை பெற்றீங்க, வாயை திறங்க. இன்றைக்கு கட்டுகள் அவிழ்க்கப்படும். வேதம் தெளிவாய் சொல்கிறது, சரித்திரம் சொல்கிறது, அது மட்டுமல்ல மருத்துவங்கள் சொல்கிறது, ஆறாவது மாசத்துல பிள்ளை அசையணும். ஆனா அசைவற்று கிடந்தவனை அசைய பண்ணினது தேவ கிருபை. எல்லாரும் கரங்களை உயர்த்தி அந்த கிருபை இன்றைக்கு அசைய முடியாத உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் அசைய பண்ண போகிறது. வேதம் சொல்லுகிறது தேவ ஜனங்களே, அந்த அசைந்தவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? அநேகரை அசைத்தது. எல்லாரும் கரங்களை உயர்த்தி தேவ ஜனங்களே, என்னை கொண்டு அசைக்கிற அசைவு சாதாரணமா இருக்கக்கூடாது. அது உலகத்தை கலக்கிற உன்னத மனிதனை எழுப்புகிற ஒரு அசைவாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவ ஜனங்களே, மரியாள் கிருபை பெற்றவள். கிருபை பெற்றவள் வாயை திறந்த பொழுது அசைவற்றிருந்த யோவான் ஸ்நானகன் அசைந்தான். அவன் எழுந்தான், பிரசங்கித்தான். அதை கேட்டு அநேகருடைய இருதயங்கள் கரைந்தது, அநேகர் அசைந்தார்கள் என்று வேதம்.